Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதம் ஏழாவது மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆணியுடைய பதினேழாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. நாளைய செவ்வாய்க்கிழமை சாதாரண நாள் கிடையாது, மிகவும் புனிதமான ஒரு நாள். அப்படி என்ன புனிதமான நாள்னா, ஆணி மாதத்தில் உத்திர நட்சத்திரமானது வருது. ஆணியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் ஆணி திருமஞ்சனம் என்று அழைக்கப்படும். ஸோ சிவபெருமானுடைய கோவில்களில் நடராஜர் சிலை இருக்குல்ல, அந்த சிலைக்கு மிகப்பெரிய அபிஷேகங்கள் நடைபெறும். அபிஷேகங்கள் நடைபெறக்கூடிய நாளை நாளுடைய சிறப்பை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் எக்ஸ்ட்ரா சிறப்பாக என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியும் வந்திருக்கு. முருகனுக்கு உகந்த சஷ்டி, சிவபெருமானுக்கு உகந்த திருமஞ்சனம், இது ரெண்டும் நாளை நாள் வந்திருக்கிறதுனால நாளை ஒரு நாள் அதிபயங்கரமான புனிதமான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த புனிதமான நாளில் பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பொருட்களை சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கணும். அதெல்லாம் என்னங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே போல் முருகனுக்கு உகந்த சஷ்டியில் நாளை நாள் பூட்டு பரிகாரம் ஒன்று பண்ணணும், அது என்னங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டையுமே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வீடியோ இருக்குது. அதை பார்த்து கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா அந்த வீடியோவோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, ஆணி உத்திர நட்சத்திரத்தில் நாளை நாள் விரதம் இருக்கக்கூடிய முறையையும் நடராஜரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறையையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை ஆணி உத்திர நட்சத்திரத்துடைய விரதத்தையும் நடராஜர் வழிபாடக்கூடிய முறையையும் நீங்கள் தெரியலனா இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். நாளைய தினம் விரதம் இருந்து இல்லத்தில் பூஜையில் நடராஜர் படம் வைத்து பஞ்சமுகம், அதாவது குத்து விளக்கேற்றி சிவபுராண பாடி அவருடைய சிந்தையில மகிழ நாம வழிபட்டால் நலையாவும் தருவார் நடராஜ பெருமான் என்பது குறிப்பிடப்படுது. அதை தான் இந்த வீடியோவில் எப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆனி மாதங்கிறது ஒரு அபூர்வமான மாதமாகும். சூரியன் மிதுனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் என்பது இந்த மாதம். இம்மாதத்தில் பிறந்தவர்கள் பிறர் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு புகழ் பெற்றவர்களாக விளங்குவாங்க.
காரணம், இந்த மாதத்தில் தான் தெய்வ தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. சிவபெருமானுக்குரிய இரண்டு தரிசனங்களில் முதல் தரிசனம் ஆடி மாதத்தில் வரும். இரண்டாவது தரிசனம் மார்கழி மாதத்தில் நடைபெறும். அது ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரமான நாளை நாள் நடைபெறக்கூடிய நடராஜர் அபிஷேகம்தான். இது ஒரு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. நாளை தினம் ஆடல் அரசனை பாடி பணிந்து வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மை கிடைக்கும் என்பது சொல்லலாம். குடும்ப முன்னேற்றமும் அதிகரிக்கும். பொதுவாக நடனம் மற்றும் கலைத்துறையில் சிறந்து விளங்க நடராஜ பெருமான தரிசனம் நாளை நாள் செய்ய வேண்டும். கண்டிப்பாக தரிசனம் செய்தால் நடனம் மற்றும் கலைத்துறையில் நம்மளால் சாதிக்க முடியும். அதே போல் ஆணிக்கு அடுத்து வரக்கூடிய மாதம் ஆடி. அந்த மாதத்தில் நாம் ஓடி ஆடி சம்பாதித்தது வாழ்க்கையில் சிறக்க ஆனி மாத நடராஜர் தரிசனம் வழிகாட்டுகிறது. அதனால தான் நாளை நாள் தரிசனம் ரொம்ப முக்கியங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். மிதுன ராசி நவக்கிரகங்களின் புதனுக்குரிய வீடாகும். புதன் கல்விக்குரிய கிரகமாக கருதப்படுது. எனவே இம்மாதத்தில் நடைபெறக்கூடிய நாளைய நடராஜர் தரிசனம் போன்ற விழாக்களில் நாம் கலந்து கொண்டால் படிப்பில் கூட முதன்மை பெற வழிவகுக்கும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்பது சொல்லப்படுது. அப்போ மாணவர்களுக்கும் நாளை நாள் முக்கிய சிறந்த நாள் என்பதை தெரிஞ்சுக்குங்க. ஆனி மாதத்தில் உத்தரமான நாளை நாள் நடராஜ பெருமான விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். அவருடைய சன்னிதானத்தில் சிவபுராணம் படிக்கணும். நம்மையும் உலக போற்றி கொண்டாடக்கூடியது மாதிரி மாறும் அந்த நிலைமை. அதாவது சிவபுராண நாளை நாள் படிக்கிறதுனால நம்மளை உலகம் போற்றி கொண்டாடும். எந்த குறைபாடாக இருந்தாலும் நம்மளுக்கு உடல் ரீதியாக அது அகலும். ஆற்றல் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு உருகி அவரை வழிபாடு இறை வழிபாட்டுக்கு நாம் செய்யும்போது நமக்கு ஏற்படும். ஆனால் அந்த முழுமையான நம்பிக்கை வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதாவது நான் சொன்னல இந்த சிவபுராணம் படிக்கிறத பற்றி, அதை நாளை நாள் முழுசாக நம்பிக்கையாக வைத்து படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கான பலன் முழுமையாக பெற முடியும். அந்த நம்பிக்கையை வந்து முழுமையாக நடராஜர் மீது நாளை நாள் வைக்க வேண்டும். அதுக்கான மாதம்தான் இந்த ஆடி மாதம். அந்த ஆடி மாதத்தில் நாளை நாள் அவருக்கு உகந்த வழிபாடு வந்து வர இருக்கு. நடராஜரை தில்லை கூத்தன் என்றும் ஆடலரசன் என்றும் கூத்தபிரான் என்றும் அழைப்பது வழக்கம். கலைகளை கற்று காசினி எங்கும் புகழ் பெற்ற வேண்டுமென்று விரும்பக்கூடிய மனிதர்கள் நாம நடராஜ பெருமான முழுமையாக வழிபாட வேண்டும். அதற்கு உகந்த நாளாக ஆனி திருமஞ்சனம் வந்திருக்கு. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக தேதி வந்து ஜூலையுடைய முதல் நாள், கரெக்டாக ஆனியில் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை உத்தர நட்சத்திரம் வருது. ஆனி உத்தர தரிசனமும் நடராஜர் அபிஷேகமும் நாளை நாள் நடைபெறுவது தான் விசேஷம்.
நாளை தினம் விரதம் இருந்து இல்லத்தில் பூஜையில் நாம் நடராஜர் படம் வைத்து பஞ்சமுக விளக்கேற்றி சிவபுராண வீட்டில் பாடினாவே சிவபெருமான் நடராஜருடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஸோ சிவ ஆலயங்களில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவகாமி அம்மன் உடனுடைய நடராஜர் பெருமான் சிவன் சன்னதிக்கு அருகிலேயே இருப்பார். அதாவது சிவ ஆலயங்களுக்கு போனீங்கன்னா அங்கு சிவகாமி அம்மன் உடனுடைய நடராஜர் பெருமான் சிவன் சன்னதிக்கு அருகிலேயே இருப்பார். பெரும்பாலான ஆலயங்களில் உற்சவ விக்கிரமாக காட்சி தருவார். ஆனால் பேரையூர், ஊட்டத்தூர் போன்ற சில இடங்களில் கல் விக்கிரமாக நடராஜர் சிவகாமி அம்மன் தோற்றம் இருக்கும். எப்படி இருந்தாலும் கலைத்துறையில் பிரகாசிக்க நினைக்கிறவங்க சிதம்பரம் போன்ற நடராஜ பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அருள் வழங்கக்கூடிய ஆலயத்திற்கு வாய்ப்பு அமையும் போது போனீங்கன்னா யோக பலம் பெறும். அதுவும் யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபடிங்கன்னா ரொம்ப விசேஷம். மற்ற நாட்களில் மாதந்தோறும் உத்திர நட்சத்திரத்தில் வரக்கூடிய நாளில் விரதம் இருந்து இல்லத்தில் பூஜையில் நடராஜர் படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபாடு செய்தாலும் அவ்வளோ ஒரு புண்ணியம் வந்து கிடைக்கும். அதே போல் நடராஜருக்கு அபிஷேகம் நடைபெறும் போது நாளை நாள் அந்த அபிஷேகம் பார்ப்பது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பலன் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு பால் அபிஷேகம் நடக்கும்போது அந்த பால் அபிஷேகத்தை பார்த்தால் பலன்கள் அதிகம் கிடைக்கும். அப்புறம் பன்னீர் அபிஷேகம் நடக்கும்போது அந்த அபிஷேகம் பார்த்தால் நீங்கள் எந்த காரியம் நினைக்கிறீங்களோ அந்த எண்ணிய காரியம் உங்களுக்கு நடைபெறும். அப்புறம் சந்தன அபிஷேகம் பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கும். நீங்கள் வாழ்வாங்கு வாழ வெற்றிகளை குவிக்கும். ஸோ தில்லை கூத்தனை நாளை ஆணி உத்தரத்தில் அபிஷேகத்தில் பார்க்கும்போது இந்தந்த மாதிரி பலன் கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. தேனினும் இனிய வாழ்க்கை அமைப்பதற்கு கண்டிப்பாக வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கோவிலுக்கு போயே ஆகணும். ஸோ கோவில்லையோ வீட்லேயோ நீங்கள் அபிஷேகம் சிவபுராணம்லாம் கண்டிப்பாக வந்து கேட்கணும், பார்க்கணும். அதுவும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபிஷேகத்தை நேரில் பார்த்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு புண்ணியம் வந்து வேறு எதுலையுமே வந்து கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கையோடு வந்து நாளை நாள் அபிஷேகத்தை பார்த்து புண்ணியத்தை பெற்றுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி அபிஷேகத்தை பார்த்து புண்ணியத்தை பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அபிஷேகத்தை பார்த்து புண்ணியம் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வந்து சிவனுடைய இந்த ஒரு சிறப்பை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு அவங்களும் மிஸ் பண்ணாமல் சிவபெருமானுடைய அபிஷேகத்தை பார்க்கட்டும், சாரி நடராஜருடைய அபிஷேகத்தை பார்க்கட்டும், ஆடல் அரசனுடைய அபிஷேகத்தை பார்த்து கோடி புண்ணியத்தை பெறட்டும். ஒருவேளை உங்களால் விரதம் இருக்க முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விரதம்லாம் இருக்க முடியலன்னா சும்மா அபிஷேகத்தை மட்டும் பார்த்தாலே போதும். ஸோ அதை பார்த்தாவே கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும். அதையாவது பண்ணுங்க. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முருகரையும் சேவிங்க.
முருகருக்கு உகந்த சஷ்டிங்கிறதுனால சிவன் கோவிலுக்கு போகும்போது முருகரையும் சேர்த்து தரிசனம் பண்ணுங்க. அதில் ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த முக்கியமான சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த சிறப்புகளுக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.